ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை வச்சு சூப்பரான ஒரு பருப்பு பொடி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புல ரத்தம் இல்லாதவங்க, ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க டெய்லியுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சாதத்து கூடயோ இல்லை இட்லி தோசை கூடயோ சேர்த்து சாப்பிடும்போது ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புல ரத்த அளவும் நல்லா அதிகரிக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கட்டு அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் காம்போட தான் சேர்த்து எடுத்திருக்கேன், நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு துணியில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்சா போதும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே காய வச்சு எடுத்திருக்கேன். எனக்கு இது அரைக்க வீடியோ எடுக்க டைம் இல்லை அப்படின்றதுனால இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு வரும். இதை இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும்போது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அடுத்ததாக அது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் அதே சேம் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில், ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணால் போதும். அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதை வந்து சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். கீரை நல்லா காயாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த கீரையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு, இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், பருப்பு பொடி வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.